இன்றைக்கி நம்ம சூசைட், இன்றைக்கி பாய்சன் சாப்பிட்டு சாகலைன்னா மொட்டை மாடியிலேருந்து குதிச்சிருவாங்க.
அந்த பையனை கூப்பிடுங்களேன்.
டிசம்பர் 4 இறந்துருச்சு. ஜனவரி பிப்ரவரி 6ஆம் தேதி மறுபடியும் வந்து என்னால் தாங்க முடியல. பையன் தூங்கிட்டு இருந்தான். மறுபடியும் நைட்டு பாய்சன் சாப்பிட்டேன் 2 மணிக்கு. சரி போய் சேர்ந்துருவோன்ட்டு அப்புறம் போய் தூக்கத்தில் போயிடலான்னு பார்த்தா என்னால் முடியல, வயிறு ஒரு மாதிரி பண்ணிட்டு இருந்துச்சு. பையனை எழுப்பி வைப்பா, நைனா இது மாதிரி பாய்சன் சாப்பிட்டேன்ப்பா அப்படின்னா. ஒன்று என்னென்னு என்ன சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு நைட்டு நைட் ஆட்டோ ஃபுட் பண்ணி ஆட்டோக்காரரையும் பையனும் சேர்ந்து நேரம் மறுபடியும் ஜிஹெச் கூப்பிட்டு போய் ஐசியூவில் போட்டாங்க. அப்புறம் 5 நாள் இருந்து 5 நாள் ஒரு வாரம் இருந்து காப்பாற்றிட்டு மறுபடியும் வந்துட்டேன் நான். அப்போ தான் பையன் அழுகுறான், நைனா அம்மாவும் போயிட்டாங்க, நீங்களும் போயிட்டீங்கன்னா நான் அனாதை ஆயிடுவேன், அதனால் இனிமேட்டு அந்த தயவுசெய்து அந்த முடிவு எடுக்காதீங்கன்னா. இப்போ அவனுக்கான தான் இந்த உயிரை வச்சுட்டு உட்காந்துருக்கேன் நான். இப்போ வர 23ஆம் தேதி அந்த பாய்சன் குடித்த தேதி வந்து என்னால் தாங்க முடியல. எனக்கு பையனை வந்து பார்க்க பார்க்க என்னாலே முடியல அவனால்.
இந்த ஷோக்கு வந்தது உத்தேசம்?
நான் டிவி பார்த்துட்டு இருந்தேன், சரின்ட்டு ஃபோன் பண்ண அப்புறம் தான் இது பண்ணாங்க.